தனது வாழ்க்கையில் ஒரு முறையாவது தன்னுடைய பெற்றோரை சந்தித்து விட வேண்டும் என மதுரையின் வீதிகளில் சுற்றி வரும் பெல்ஜியம் பெண் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளார். 1994 காலகட்டங்களில் சென்னை அண்ணா நகரில் இயங்கிய மலேசியன் சோசியல் சர்வீஸ் சென்ற காப்பகம் நூற்றுக்கணக்கான குழந்தைகளை பணத்திற்கு பெற்று வெளிநாடுகளில் உள்ள தம்பதிக்கு விற்பனை செய்த விவகாரம் அப்போது பரபரப்பை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக போலீஸ் வழக்கு பதிவு செய்து பலரை கைது செய்ததோடு அந்த காப்பகமும் மூடப்பட்டது. இந்த காப்பகம் மூலமாக பெல்ஜியத்தை சேர்ந்த பிலிப் மேரி தம்பதிக்கு 1994ஆம் ஆண்டு தனது இரண்டாவது வயதில் விற்பனை செய்யப்பட்டவர் அருணா. தற்போது 33 வயதாகும் அருணா பெல்ஜியத்தில் பட்டப்படிப்பை முடித்து தனியார் நிறுவனத்தில் வரவேற்பாளராக பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் ஆவணங்களின் அடிப்படையில் தனது தாயார் பெயர் சகுந்தலா என்பதும் மதுரை பாளையம் கோனார் தெருவைச் சேர்ந்தவர் என்பதும் அருணாவிற்கு தெரியவந்துள்ளது. 6 ஆண்டுகளுக்கு முன்பு வழக்கறிஞர் அஞ்சலி பவார் உதவியோடு இந்தியாவிற்கு வந்து சென்னையிலும் மதுரையிலும் பெற்றோரை தேடிய அருணா தற்போது மீண்டும் மதுரைக்கு வந்து பெற்றோரை தேடிக் கொண்டிருக்கிறார்.
Can tell the story to my little children later, I hope. And so that's why I need the help of Tamil Nadu to help me to find my mother. Can tell the